முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்ய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து பதினோரு நாட்கள் கடந்துவிட்ட போதிலும் இதுவரை அவர் தொடர்பான எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஒரு பெரிய அரசியல்வாதியின் வீட்டில் மறைந்திருப்பதாக தகவல் வெளிவருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க பகிரங்கப்படுத்தியுள்ளார். இலங்கை வரலாற்றில் போலீஸ் தரப்புக்கு பயந்து ஒரு போலீஸ் மா அதிபர் மறைந்திருப்பது இதுவே முதல் முறை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஷானி அபேசேகர ஒரு திறமையான நபர் என்றும் மறைந்திருக்கும் தேசபந்து தென்னகோனை அவர் கைது செய்வார் என்றும் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார்.
ලංකා ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට තමයි පොලිස්පති කෙනෙක් පොලිසියට බය හැංගිලා ඉන්නේ. මම හිතන්නේ තියෙන ආරංචි විදියට හැංගිලා ඉන්නේ ලොකු දේශපාලඥයෙක්ගේ ගෙදර කියලා තමයි ආරංචිය තියෙන්නේ. ශානි අබේසේකර මහත්තයා දක්ෂයෙක්නේ. කොහොම හරි අල්ලගනී කියලා හිතෙනවා.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதி வெலிகம பெலன பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த மாதம் இருபத்தேழாம் திகதி உத்தரவிட்டது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை தவிர்த்து தலைமறைவாகி இருந்தால் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் அவரது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அனைத்தும் தடை செய்ய முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்காக ஆறு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அவருடன் தொடர்புடைய விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.